பிரச்சாரத்தில் பிரதமருக்கு மக்கள் அளித்த பிரம்மாண்ட வரவேற்பு. மனம் நெகிழ்ந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி. கர்நாடக தேர்தலையொட்டி அண்மையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கர்நாடகாவில் முகாமிட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது மைசூரு தலைப்பாகை அணிந்து காவி நிறத்திலான பிரச்சார வாகனத்தில் பிரதமர் மோடி நின்றவாறு சாலை பேரணி மேற்கொண்டார். வாகனத்தில் பெங்களூரு மத்திய தொகுதி எம்பி பி சி மோகன், பெங்களூரு தெற்கு தொகுதி எம்பி தேஜஸ்வி சூர்யா ஆகியோர் அவருடன் நின்று கையசைத்தனர். மோடியை வரவேற்கும் விதமாக சாலையின் இருபுறங்களிலும் நின்றிருந்த மக்கள் மோடி மோடி என்று வழிநெடுக கோஷம் எழுப்பினர். மேலும் அவர் மீது மலர்களை தூவினர். பதிலுக்கு மோடியும் மலர்களை தூவினார். பிரச்சாரத்தின் போது மோடி எழுப்பிய பாரத் மாதா கி ஜெய், ஜெய் பஜ்ரங் பலி ஆகிய கோஷங்களை ஒலிபெருக்கி மூலம் வழிநெடுக ஒலிக்கச் செய்தனர். பாஜக தொண்டர்கள் மோடியின் முகமூடி அணிந்தும் ஹனுமன் வேடமணிந்தும் பேரணியில் பங்கேற்றனர். இந்த பேரணி இரண்டு முப்பது மணி நேரத்தில் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் திறந்த வாகனத்தில் நின்றவாறு பயணித்து பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளைச் சேர்ந்த வாக்காளர்களிடம் பிரதமர் மோடி வாக்கு சேகரித்தார். இதுகுறித்து பிரதமர் மோடி தனது சமூக வலைதள பக்கத்தில், பெங்களூருவில் நான் கண்டதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. என் மீது இவ்வளவு அன்பை பொழிந்ததற்காக இந்த துடிப்பான நகரத்தின் மக்களுக்கு தலை வணங்குகின்றேன். இதை என் வாழ்நாள் முழுவதும் மனதில் வைத்து போற்றுவேன் என்று நெகிழ்ச்சியோடு குறிப்பிட்டுள்ளார். நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் சாலை பேரணியின் போது பெங்களூரு மக்கள் முன் எப்போதும் இல்லாத வகையில் பாசத்தை வெளிப்படுத்தினார்கள் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் கர்நாடக மாநில இணை பார்வையாளருமான திரு அண்ணாமலை அவர்களும் கருத்து தெரிவித்துள்ளார்கள்.